வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆஞ்சநேயர் கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு எதிரில் தான் இந்த ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் சிலை தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஆஞ்சநேயர் சிலை கிட்டத்தட்ட 18 அடி உயரம் கொண்டதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயருடைய கையில ஒரு ஜெபமாலையும் இடுப்புல கத்தியோடையும் நமக்கு காட்சியளிக்கிறாரு. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் கோயில் உருவானதற்கான ஒரு தல வரலாறு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயண சமயத்துல ஆஞ்சநேயர் இமயமலையிலிருந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வராரு. அப்படி வர வழியில நேபாளத்துல இருக்கக்கூடிய கண்டகி நதியில ஆஞ்சநேயர் நீராடுறதுக்காக இறங்குறாரு. அந்த கண்டகி நதியிலிருந்து ஒரு சாலக்கிராமம் கல் வந்து ஆஞ்சநேயருக்கு கிடைக்குது. சாலக்கிராமம் அப்படின்ற கல் வந்து திருமாலுக்கு உகந்த ஒரு புனிதமான கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை வந்து பூஜைக்காக எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லையும் எடுத்துக்கிட்டு ஆஞ்சநேயர் பறக்கிறாரு. பறந்து வந்துகிட்டு இருந்த ஆஞ்சநேயர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கமல தீர்த்தத்தை பாக்குறாரு. இங்க வந்து அந்தி பொழுதானதுனால திருமாலை வந்து வழிபடுறதுக்காக ஆஞ்சநேயர் வந்து இந்த கமல தீர்த்தத்துல நீராடுறதுக்காக இறங்குறாரு. அந்த சாலக்கிராமம் கல் வந்து திருமாலுக்கு உகந்ததா இருக்கிறதுனால அதை வந்து கீழே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது அப்படின்னு ஆஞ்சநேயர் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பாக்குறாரு. அப்ப தீர்த்தக்கரையில மகாலட்சுமி வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மகாலட்சுமியை பார்த்தா ஆஞ்சநேயர், நீங்க எதுக்கு இங்க தவம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காரணம் கேக்குறாரு. அதுக்கு வந்து மகாலட்சுமி, திருமாலை நான் நரசிம்மர் வடிவத்துல பார்த்ததே இல்லை, அதுக்காக தான் நான் வந்து இங்க தவம் இருக்கிறேன் அப்படின்னு லக்ஷ்மி சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஆஞ்சநேயர் தன் கையில இருக்கக்கூடிய அந்த சாலக்கிராம கல்லை மகாலட்சுமி கையில கொடுத்து, இதை வந்து நீங்க கொஞ்ச நேரம் வச்சிருங்க, நான் போய் நீராடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்றாரு. அதுக்கு மகாலட்சுமி, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்து நீ வாங்கிக்கல அப்படின்னா இந்த சால கிராமத்தை நான் கீழே வச்சிருவேன் அப்படின்னு ஆஞ்சநேயர்கிட்ட சொல்றாங்க. ஆஞ்சநேயர் நீராடிட்டு வர்றதுக்கு தாமதமாகுது. உடனே மகாலட்சுமி அந்த சால கிராமத்தை கீழே வச்சிடுறாங்க. கமல தீர்த்தத்துல நீராடிட்டு சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு வந்த ஆஞ்சநேயர் அந்த சால கிராம கல்லை பாக்குறாரு. அந்த கல் வந்து ஒரு மலை அளவுக்கு பெருசா வளர்ந்துருது. ஆஞ்சநேயர் அந்த சாலக்கிராம கல்லை எவ்வளவோ தூக்க முயற்சி செய்யறாரு. அந்த மலையை வந்து அவரால் தூக்கவே முடியல. அந்த சமயத்துல ஒரு அசரீரி ஒலிக்குது. அதாவது ராமனுக்கு செய்ய வேண்டிய உதவிகள்லாம் நீ செஞ்சு முடிச்சுட்டு வந்து இந்த கல்லை எடுத்துட்டு போ அப்படின்னு ஒரு அசரீரி ஒலி கேக்குது. அந்த அசரீரி சொன்னதை கேட்ட ஆஞ்சநேயர் அந்த சால கிராமத்தை அங்கேயே வச்சுட்டு போயிடுறாரு. ராமன் போர்ல ஜெயிச்சு சீதையை மீட்டதுக்கு அப்புறமா ஆஞ்சநேயர் மறுபடியும் இங்க வராரு. ஆஞ்சநேயர் விட்டுட்டு போன அந்த சால கிராமம் நரசிம்மமூர்த்தியா வளர்ந்து நிக்குது. விஷ்ணுவுடைய நரசிம்ம அவதாரத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தவம் இருந்த மகாலட்சுமிக்கு இந்த மலையில தான் வந்து நரசிம்மர் காட்சி தராரு. அதனால இந்த கோவில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய லக்ஷ்மியையும் நரசிம்மரையும் தரிசனம் பண்ண ஆஞ்சநேயர் அந்த கோவிலுக்கு எதிரிலேயே வந்து நின்று பிரசன்னமானதா சொல்றாங்க. நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலை பத்தி இந்த வீடியோல பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.